TNPSC exam day 150 வரைக்கும் நம்ம கவர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி டே 5ங்க. டே 5க்கான டெஸ்ட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ண போகிறோம். இதற்கான டெஸ்ட்டோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கிளிக் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு வந்து உங்களோட ஸ்கோர் எவ்வளோன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன டாபிக் டெஸ்ட்டு அதில் ஆட் பண்ணியிருப்பேன்னா மரூஉ பெயர்கள், Basic Maths Video plus குப்தர்கள், இதற்கான கொஷின் மட்டும்தான் இருக்குது. பேசிக் மேக்ஸ் மட்டும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம மேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குங்க. நம்ம உள்ள ஒவ்வொரு டாபிக் வைஸாக உள்ளே போகும்போது கொஞ்சம் அட்வான்ஸ் அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு கொஷின் கேட்பாங்களோ அந்த அளவுக்கு ஸ்டாண்டர்டாக கொடுப்போம். ஓகேங்களா? இப்போ பேசிக் தானுங்க, ரொம்ப அதிகமாக நம்ம கொடுக்கக்கூடாதுங்க. அதனால் பேசிக் வீடியோ போட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு டாப்பிக்காக நம்ம போகும்போது இன்னும் எக்ஸ்ட்ரா கொஷின் உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி வருமோ அந்த அளவுக்கு ட்விஸ்ட் பண்ணி வருங்க. மறக்காமல் வெயிட் அண்ட் வாட்ச். நம்ம பேஜ் பிடிச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் உங்கள் எக்ஸாம் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணிடுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. A to Z material plus உங்களுக்கு டெஸ்ட்டு ப்ளஸ் வித் கைடன்ஸோடு கொண்டு போகும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தானுங்க. நம்ம இந்த பேட்சை என்ன நடந்தாலும் கொண்டு போவோம். அதுக்கு உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு தேவைங்க. அந்த லவ் அண்ட் சப்போர்ட் நீங்கள் தான் கம்பல்சரி எனக்கு கொடுக்கணும். அது உங்ககிட்ட இருந்து வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன். அதுக்கு அது என்னென்னா நீங்கள் டெய்லி வீடியோ பாருங்கள், ப்ளஸ் டெய்லி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், அந்த நோட்ஸை டவுன்லோட் பண்ணுங்கள். டெய்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் எங்களுக்கு போதுமானது. ஓகேங்களா? வீடியோ ஷேர் பண்ணிடுங்க.